என்னால் படிக்கட்டு ஏற முடியல. படிக்கட்டை பார்த்தாவே பயமாக இருக்குது. எதனா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னா எல்லாரும் போகும்போது நமக்கு ஆசையாக இருக்கும், நம்மளும் அவங்க கூட போகலாம். ஆனால் போக முடியாது. என்ன காரணம் அப்படின்னா முழங்கால் வலி. இந்த முழங்கால் மூட்டு வலினால் பார்த்தீங்க அப்படின்னா என்னால் எந்த ஒரு செயல்பாடுமே செய்ய முடியலை. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் போனால் அங்கே உட்கார்ற மாதிரி இருக்கும், எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் என்னால் அப்படி எந்திரிக்க முடியாது, உட்கார முடியாது, சம்பளம் கூட போட்டு உட்கார முடியாது. படிக்கட்டு ஏறும்போது அந்த படிக்கட்டை நினைச்சாலே பயமாக இருக்கும். ஏன்னா ஒரு காலை வச்சோன்னே அப்படியே என்ன சொல்கிறது, அப்படி ஒரு வலி. இது மாதிரி தினம் தினம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முழங்கால் மூட்டு வலினால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இது மாதிரி பிரச்சனைனா எங்களுடைய இந்த அட்வான்ஸு சிகிச்சைக்கு வாங்க. ஒரு நாள் சிகிச்சை தான். இந்த ஒரு நாள் சிகிச்சைக்கு பிறகு நீங்கள் எக்ஸசைஸ் நாங்கள் ஒரு சிலது சொல்லிக் கொடுப்போம், ஒரு புரோட்டோக்கால் மாதிரி போட்டால் அந்த பயிற்சி பண்ணாவே 100% சரியாக முடியும். உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் டாக்டர் M.காமராஜ், A.K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.